Hi friends, welcome to VELS Tech channel. நம்மளோட வேல்செக் சேனலோட வீடியோ ஒரு பிரம்மாண்டா ஒரு எயிட்டி சிக்ஸ் இன்ச் எல்இடி டிவியில் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த ஒரு டிவியோட அன்பாக்சிங் ஒரு சூப்பரான அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ, இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன வீடியோ குவாலிட்டி இருக்குது, எந்த அளவுக்கு வீடியோ பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, ப்ளஸ் வந்து இதோட ப்ரைஸ் என்ன, எக்ஸ்க்ளூசிவாக நம்மளோட வேல்செக் சேனலில் கண்டிப்பாக மண்டே ஒரு சூப்பரான வீடியோ வரப்போகுது. அது இல்லாமல் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஒரு சிக்ஸ்டி பேருக்கு ஒரு கிவ் அவே வீடியோவும் கண்டிப்பாக நம்மளோட வேல்செக் சேனலில் வருகின்ற திங்கட்கிழமை வரப்போகுது. கண்டிப்பாக இந்த ஒரு எயிட்டி சிக்ஸ் இன்ச்சு டிவி நீங்கள் என்ன விலைக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த ஒரு எயிட்டி சிக்ஸ் இன்ச் எல்இடி டிவியை எத்தனை பேர் அன்பாக்சிங் ரிவ்யூ எதிர்பார்க்குறத கண்டிப்பாக உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. ஒரு பிரம்மாண்ட வீடியோ, ஒரு பிரம்மாண்ட ஸ்க்ரீனில் ஒரு பிரம்மாண்டமாக கண்டிப்பாக திங்கக்கிழமை சூப்பராக வரப்போகுது. உங்களோட சேர்ந்து நான் இந்த வீடியோக்காக ரெடியாக இருக்கேன். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோக்கு எத்தனை பேர் லைக் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்களோ கண்டிப்பாக அதை பொறுத்து கண்டிப்பாக நம்மளோட வீடியோ ஹிட் ஆகும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்காக தான் இது மாதிரி ஒரு பிரம்மாண்ட பெரிய பெரிய டிவிஸ்லாம் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக அடுத்தடுத்து நிறைய பிராண்ட்லேயும் எல்ஜி, சோனி, சாம்சங் இந்த மாதிரி இதுலேயும் நிறைய அந்த பிக்கஸ்ட் டிவியை நம்மளோட வேல் செக்ஷனில் ரிவ்யூஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சந்தேகங்கள், எலக்ட்ரானிக் சம்மந்தமான நிறைய சந்தேகங்கள் நம்மளோட சேனலில் நீங்கள் தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தருபவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. பாய்.